வணக்கம் நேயர்களே. கடகராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பெயர்ச்சி. உங்களுடைய யோகாதிபதி, அதாவது 9ஆம் வீட்டு அதிபதி, பாக்யாதிபதினு சொல்லுவாங்க. இந்த 9ஆம் வீட்டு அதிபதியும் 5ஆம் வீட்டு அதிபதியும் எப்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு ஜாதகத்தில் வீக்காக இருந்தாங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எதுவும் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். இந்த ரஜினி சொல்லுவார் தெரியுமா, கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காதுன்னு. அது மாதிரி தான் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம இருக்காதுன்னா அந்த 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த 9ஆம் வீட்டு அதிபதியான குரு விரயஸ்தானத்திலிருந்து அதிசாரமாக உங்கள் ராசிக்குள்ளே வர்றார். 1ஆம் இடத்துக்குள்ளே வர்றார். 1ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு 85% நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருக்காங்க. குரு பலம் ஏற்படுகின்றது. 7ஆம் இடத்திற்கு ஸ்ட்ரைட்டாக குரு பார்வை. கடந்த ஒரு 5 வருஷமாக உங்களுக்கு பண கஷ்டம், குடும்பத்தில் நிம்மதி இல்லாமை, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்கள் நடந்துட்டு இருந்தது. கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, விரிசல். எனக்கு தெரிஞ்சவங்க சில பேர் பார்த்தீங்கன்னா மனைவி வந்து கணவனுக்கு தெரியாமல் ஃபாரின் போயிட்டாங்க, டைவர்ஸ் பேப்பர் சப்மிட் பண்ணிட்டு. கணவன் வந்து மனைவிக்கு தெரியாமல் வந்து திருமண பந்தத்தை மீறின உறவை வச்சுன்னு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து கர்மவினை. இப்போ அந்த கர்மாவை நேர் பண்ணும் நேரம் வந்து விட்டது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய நேரம். உங்களை வச்சு தாங்க எல்லாருமே மாற போகிறாங்க. அச்சச்சோ, இவரை நான் தப்பு பண்ணிட்டேனே, இவரை விட்டுட்டேனே, இவரை விட்டுட்டு போயிட்டேனேன்னு உங்கள் மனைவி ஓடி வருவாங்க, உங்கள் கணவர் ஓடி வருவார். தப்பு பண்ணிட்டேம்மா, நான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன், இனிமேல் சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இனிமேல் எந்த பொண்ணையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்களுக்கு திருமண யோகம் கைகூடும். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, உன்னுடைய நண்பனை சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, உங்கள் நண்பர்கள் யார் யாருன்னு நீங்கள் தைரியமாக இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். இவன் என் ஃப்ரெண்டு, இவன் வந்து கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், இவன் வந்து ரொம்ப தங்கமான பையன், அதாவது பெருமையாக சொல்லக்கூடிய நண்பர்கள் அமையக்கூடிய காலகட்டம். பாக்கியஸ்தானம் வலுவாகின்றது. பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி கொடுக்க வேண்டிய நற்பலன்களை இரட்டிப்பாகி கேட்டலிஸ்ட் அதை ஊக்கப்படுத்தி கொடுக்கறது இந்த குரு பகவான் தான். ராஜ யோகத்தை தரக்கூடிய வகையில் இருக்காரு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5க்குள்ளார உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ஒரு சிறு சங்கடம் ஏற்படும். ஏன்னா ஜென்ம சனி கஷ்டம் கொடுக்கும், ஜென்ம குரு ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவார், மருத்துவ ரீதியான செலவுகளை ஏற்படுத்துவார். ஒன்றா உங்களுக்கு, இல்லாட்டி உங்களுடைய தாயாருக்கு. ஒன்றா உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்படும், இல்லை அம்மாவுடைய ஹெல்த்துக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் நான் ஏற்கனவே வந்து வீடெல்லாம் வாங்கிட்டேன், சொந்த வீடு வாங்குற முதலீடு பண்ணிட்டேன், இதனால் ஏதாவது பாதிப்பு வருமானா, அந்த முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா இதெல்லாம் வராது. அந்த முதலீடு பண்ணலை அப்படின்னா நீங்கள் percentage of happening of health issues will be very very high.
அதாவது கன்ஃபர்ம்டாக நடக்கும். அதனால் உடம்பையும் பார்த்துக்கணும், சொத்து முதலீடு செய்வதும் நல்லது. அதே சமயம் நண்பர்கள் அமையக்கூடிய வகையில் இருக்கிறதுனால தொழில் முதலீட்டுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். லாபம் குறைவாக இருந்தாலும் உங்களுடைய தொழிலில் முதலீடு செஞ்சு தொழிலை விருத்தி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் கடந்த 5 வருஷமாக படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்பா அம்மா சேர்ந்து தலையில், அதாவது பம்ப் அடித்து உள்ளே தள்ளுவாங்க படிப்பை, அப்படி இருந்தது. இப்போ நீங்களே என்ன சொல்லுவீங்க, என் பையன் நான் இப்போ சொல்லவே இல்லைப்பா, அவனே எல்லாத்தையும் முடிச்சிடுறான். அவன் இந்த தடவை எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா அவன் தான் கிளாஸ் ஃபஸ்ட்டு. அந்த அளவுக்கு உங்களுக்கு பெருமை தேடித்தரக்கூடிய வாய்ப்பை இந்த கடகராசியில் பிறந்த குழந்தைகளும் கடகராசியில் பிறந்த பெற்றோரின் குழந்தைகளும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஹெச்ஆரில் ஒர்க் பண்ணுறவங்க, சினிமாவில் ஒர்க் பண்ணுறவங்க, மீடியா தொழிலில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் தொழில் விருத்தி ஏற்படும். நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இத்தனை நாளாக நம்ம வந்து வேலை பண்ணிகிட்டு இருப்போம். நான் வந்து இந்த செக்கு மாடு மாதிரி நான் வேலைக்கு போவேன், ஆஃபீஸுக்கு போவேன். இந்த லகான் கட்டுவாங்க தெரியுமா குதிரைக்கு, ரெண்டு கண்ணுக்கு ரெண்டு, அது ஏன்னா குதிரை வந்து அப்படியே அலபாயும், அந்த மாதிரி போகக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டு கண்ணுக்கு நடுவில் இப்படி இப்படி ஒட்டி கட்டுவாங்க. அது மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த சில வருடங்களாக நான் வேலைக்கு மட்டும்தான் போவேன், எந்த சைட் பிஸ்னஸும் பண்ண மாட்டேன்னு இருந்தவங்களாம் கூட இந்த வருஷம் இந்த அக்டோபர் மாதம் முதல் நவம்பர் மாதத்துக்குள்ளார, இல்லை டிசம்பர் 5ஆம் தேதிக்குள்ளார நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன்ப்பா, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலே கேட்ரிங் ஆரம்பிக்கலாமா, இல்லை வந்து ஒரு 10 குழந்தைங்களை வச்சு க்ரீச் மாதிரி ஆரம்பிக்கலாமா, இல்லை ஒரு ப்ளே ஸ்கூல் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசனைகள் வரும். இது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஏன் இதை சொல்கிறேன், இந்த கேட்டகரியெலாம் சொல்கிறேன்னா, குழந்தைகள் சார்ந்த தொழிலாக இருக்கும் உங்களுக்கு. குழந்தைகள் சார்ந்த, ஏன்னா நீங்கள் எப்படின்னா, நீங்கள் உங்களுடைய ராசிநாதன் சந்திரன். எப்படி சந்திரன் வந்து பூமியை சுற்றி மறுபடியும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பிளேஸ்க்கு சீக்கிரம் வராரோ, அது மாதிரி எங்கே போனாலும் உங்களுக்கு வீட்டுக்கு வர்றதுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து வெளியில் சுற்றுறதை விட எவ்வளோ வேணால் சுற்றுவீங்க, ஆனால் திரும்பி வீட்டுக்கு வந்து வீட்டு திண்ணையில் படுத்து தூங்கினா தான் எனக்கு தூக்கம் வரும். சார் என் பொண்டாட்டி உள்ளுக்குள்ளே தாப்பா போட்டு இருக்கா சார், ஆனால் நான் திண்ணையில் படுத்து தூங்கிடுவேன், மொட்டை மாடியில் படுத்து தூங்கிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டால் இந்த கடகராசி நண்பர்கள். அந்த கடகராசி நண்பர்களுக்கு வீட்டை சார்ந்த தொழிலாக இருக்க வேண்டும், குழந்தைகள் சார்ந்த தொழிலாக இருக்க வேண்டும், பெண்கள் சார்ந்த தொழிலாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஈஸியாக வேலை பண்ண முடியும், பிஸ்னஸ் பண்ண முடியும். இந்த கடகராசியில் பிறந்தவங்க அரசியலில் இருக்கலாம், பொது வாழ்க்கையில் இருக்கலாம், இல்லை பொது வாழ்க்கையில் இருந்தால் கூட கொஞ்சம் பர்சனலைஸ்டாக இருக்கும். அந்த மாதிரி அதாவது என்னென்னா குடும்பம் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த கடகராசி நண்பர்கள். அம்மாவுக்கு மேலே ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்கள். அம்மா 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 அம்மான்ட்டு அம்மா மேலே, நான் சொல்கிறது அம்மானா அவங்களுடைய அம்மாவை, தமிழகத்தினுடைய அம்மாவை இல்லை. அவங்க பேர்லேயும் ஈடுபாடு இருந்தால் தப்பு கிடையாது. ஆனால் இவங்க சொந்த அம்மா மேலே மரியாதை வச்சுருப்பாங்க. சொந்த அம்மாக்காக உசுரை கொடுத்து வேலை பண்ணக்கூடிய நபர்கள். உங்களுடைய தாயாருக்கு இந்த தடவை நீங்கள் வந்து நிறையா பணத்தை கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. அந்த சந்தோஷத்தை உங்கள் தாயார் திருப்பி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வரும். நிலம் சார்ந்த முதலீடுகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் இந்த கடகராசியில் பிறந்துட்டு நான் வந்து சார் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னா விவசாயம் செழிப்படையக்கூடிய நேரம் இது. உங்களுக்கு இந்த விவசாய நிலம் அடிஷ்னலாக வாங்குறதுக்கு வாய்ப்புகள் வருது. முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சொத்து சேர்க்கையும் அதிகரிக்கும். நீங்கள் அறிவு சார்ந்த தொழில், அதாவது புத்திசாலித்தனமாக செய்கிறத விட இமோஷனலாக பண்ணக்கூடிய நபர்கள், உங்களுடைய இமோஷனல் இம்பேலன்ஸ் இருக்காது. அதனால தெளிவான சிந்தனை ஏற்படுத்துவீர்கள். கடன் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த கடன் ஜாஸ்தி ஆகிறதுனால உங்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. தைரியமாக கடன் வாங்குங்க. ஆனால் வாங்கின கடனை அடுத்த ஒரு திருப்பி வரக்கூடிய அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பும் வருது. அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம். இந்த கடக ராசியை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். உங்கள் வீட்டில் குழந்தைகள் பிறக்கிறதுக்கு உண்டான நேரம் வந்து விட்டது. ஏன்னா ராசியில் குரு வராரு. வம்ச விருத்தி ஏற்படணும். இதில் மட்டும் இல்லைங்க, வியாபார விருத்தியும் ஏற்படணும். பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள், சார் எங்களோட தாத்தாவோட சொத்து இல்லை கொள்ளு தாத்தாவோட சொத்து வந்து ஊரில் கிடக்கு சார், திருநெல்வேலிக்கு பக்கத்தில் ஒரு சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு குக் கிராமத்தில் இருக்குது, அங்கே என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஒரு வயசான ரிட்டையரான போஸ்ட் மாஸ்டரோ இல்லை வயசான ரிட்டையரான ஒரு ஸ்கூல் வாத்தியாரோ ஃபோன் பண்ணுவார். சார் நீங்கள் தானா இந்த இவருடைய இந்த பிள்ளைமாரோட பையனா பேரனா, உங்களுக்கு சொத்து இருக்குது, வந்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் கிடச்சிருக்கு, நீங்கள் தான் அத்தாட்சின்னு ஆதார் கார்டு கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்கள் பேரில் மாற்றிக்கலாம் சார். உங்கள் வீட்டில் எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, இந்த மாதிரி ஒரு சொத்து இருக்குன்னே எங்களுக்கு தெரியாதே அப்படின்ட்டு. ஆனால் தாத்தா பேர், கொள்ளு தாத்தா பேர், பாட்டி பேர் எல்லாம் கரெக்டாக சொல்லுவாங்க. அதாவது இழந்த சொத்துக்களை மீட்டெடுக்கும் சூழ்நிலையும் ஏற்படுகின்ற காலகட்டம் இந்த கடகராசிக்கு அமையிறதுனால சொத்து சேர்க்கை, குழந்தை பாக்கியம், வம்ச விருத்தி, திருமண யுகம், பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால தொழில் ரீதியான முதலீடுகள் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு 85% நற்பலன்கள் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதி ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும் குரு பெயர்ச்சியாக, அதிசார பெயர்ச்சியாக இந்த குரு அதிசார பெயர்ச்சி அமைந்திடும்.